பண்ண அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட சொல்கிறேன். ஜனவரி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு என்கிட்ட ஒரு லட்ச ரூபா பணம் இருந்துச்சு. அந்த ஒரு லட்சத்தை கொண்டு போய் எஃப்டி அக்கௌண்ட்டில் போடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். அப்படி போட்டிருந்தேன்னா அப்ராக்சிமேட்டாக எட்டு பர்சன்ட் ஏனுவலுக்கு இன்ட்ரெஸ்ட் தராங்க அப்படின்னா, அப்போது ஒரு வருஷம் கழிச்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு அதே ஒன்றாம் தேதி போய் பார்க்கும்போது நமக்கு ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் என்ன பண்ணேன், சரி இந்த ஒரு லட்சத்தை வேற மாதிரி ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு லட்சத்தை கொண்டு போய் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை, அந்த குறிப்பிட்டு கடையை ப்ரொமோட் பண்ணுற மாதிரி இல்லை, லலிதா ஜுவல்லரி, ஜெயா ஆலுக்காஸ் எது வேணால் எடுத்துக்கலாம். அங்கே அந்த மாதிரி ஸ்கீம் இருந்துச்சு. ஒரு லட்சத்தை கொண்டு போய் கொடுத்தோம்னா அன்னைக்கு கிராம் என்ன ரேட் அப்படின்னு சொல்லி வெயிட்டாக அவங்க வரவு வச்சு ஒரு பாண்டு மாதிரி நம்ம கிட்ட கொடுத்துட்றாங்க. இது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், அதுக்காக சொல்லிட்டு இருக்கேன். அந்த ஒரு லட்சம் ரூபாய்க்கு அன்னைக்கு ஜனவரி ஒன்றாம் தேதி கிராம் ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது, எனக்கு ஒரு பதினாலு கிராம் கிட்ட கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பாண்டு மாதிரி போட்டு கையில் கொடுத்துட்டாங்க. ஒன் இயர் கழிச்சு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த வெயிட்டுக்கு நம்ம நகையாக வாங்கிக்கலாம், செய்கூலி சேதாரம் கிடையாது. அப்போது நீங்கள் கணக்கு போட்டு பாருங்க, வர்ற ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்றாம் தேதி அன்னைக்கு நகையுடைய விலை என்னவா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கணக்கு போட்டு பாருங்க. இன்னைக்கே பார்த்தீங்கன்னா கிராம் பதினோராயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சு ரூபா, இருபத்தி ரெண்டு கேரட். அப்போ ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி ஒன்றாம் தேதி இருபத்தி ஆறாவது வருஷம் ஒன்றாம் தேதி எவ்வளவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய கணிப்புக்கு சொல்கிறேங்க, கிராம் குறைந்தபட்சம் இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு பதிமூணாயிரத்தி ஐநூறு அல்லது பதினாலாயிரம் ரூபா இருக்கலாம். ஏன்னா இன்னொரு மூணு மாதம் இருக்கு, ஒரு ரெண்டரை மாதம் இருக்கு, கணக்கு போட்டுக்குங்க. அப்போ அந்த அன்னைக்கு பதிமூணு புள்ளி தொண்ணூத்தஞ்சு கிராம், கிட்டத்தட்ட பதினாலு பெருக்கள் பதினாலாயிரம் ரூபா அப்படின்னு போட்டிங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபா வருது. நான் அவங்க கிட்ட கட்டினது எவ்வளோங்க? ஒரு லட்சம். நான் நகையாக வாங்கும்போது எனக்கு எவ்வளோவா கிடைக்குது? ரெண்டு லட்சம். இதோட நிற்கல, ப்ளஸ்ஸு குறைந்தபட்சம் பதினஞ்சு பர்சன்டேஜ் செய்கூலி சேதாரம் போட்டுக்குங்க. லட்சத்துக்கு பதினஞ்சாயிரம், ரெண்டு லட்சத்துக்கு முப்பதாயிரம் குறைஞ்சபட்சம் தான். அதிகமாக போடுறதும் இருக்குது, இருபது பர்சன்ட் இருபத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும்லாம் இருக்குது. அப்போ இது ஒரு முப்பதாயிரம், ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம். அன்னைக்கு போய் அந்த நகை எடுத்தோம்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் வருது. அப்போ எனக்கு ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிடைக்குது. நான் எஃப்டி அக்கௌண்ட்டில் போட்டிருந்தேன் அப்படின்னா, டெபாசிட் பண்ணியிருந்தேன்னா எனக்கு ஆனுவல் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ வந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும், ஒரு எட்டாயிரம் ரூபாய் கிடைச்சிருக்கு. இப்போ இதில் எனக்கு எப்படி இவ்வளோ லாபம் வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தங்கம் வரலாறு காணாத அளவுக்கு ஒரு வருஷத்துல நூறு சதவீதம் அப்படியே ஏறுது அப்படின்ற மாதிரி இப்போ ஏறிக்கிட்டு இருக்குதுங்க. வர ஜனவரி அன்னைக்கு ஒன்றாம் தேதி எனக்கு நிலவரம் என்னன்னு க கன்ஃபார்மாக தெரியும். அதனால இந்த விஷயம் தெரியாமல் இருக்கிறவங்க தெரிஞ்சுக்குங்க. இன்னொன்று, நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கிற நேரத்தில் தெரிய தெரிஞ்சவங்க இருப்பாங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிற நேரத்தில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தற்காலிகமாக மியூச்சுவல் ஃபண்டு, இந்த பெரிய பெரிய முதலீடு பண்ணுற நிறுவனங்கள், இப்போ நகைக்கடைகள் எடுத்துக்கங்க, ஸ்ரீகுமரன் மாதிரி எல்லாம் தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம பணத்தை போட்டு முதலீடு பண்ணுறதை நிறுத்தி வச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா, பேய் பிடிச்ச மாதிரி ஏறிட்டு இருக்குது. அதனால மறுபடியும் அந்த ஸ்கீம் எப்போ ஓப்பன் ஆகுன்னு பாருங்க. உங்க மனசுக்கு தங்கம் வந்து பயங்கரமா ஏறும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா இந்த மாதிரி முதலீடு பண்ணுங்க. நான் சொன்னேன்னு பண்ண வேண்டாம். ஏன்னா நான் பண்ண நேரம் எனக்கு இந்த மாதிரி ஏறி இருக்கு. ஆனா இன்னொன்னு, நான் ஒரு லட்சத்தை அதில் முதலீடு பண்ணவன் இன்னொரு பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டு ஐம்பத்தி நாலு கிராம் புது தங்கத்தை விற்றுருக்கேன், விற்றுருக்கிறேன், சேல்ஸ் பண்ணியிருக்கிறேன். அதே ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி ஒரு இடம் வாங்கணும் அப்படின்றதுக்காக. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சின்ன மீனை தான் எனக்கு போட்டேன், அது இன்னொரு மீனாக கிடச்சதுன்னு வச்சுங்களேன், கிடைக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் திமிங்கலத்தை விற்றுருக்கிறேன், யோசிச்சு பாருங்க. அதனால இருக்கிற தங்கத்தை யாரும் வித்துற வேண்டாம். நான் பட்ட கஷ்டத்தை யாரும் பட வேண்டாம். வித்துட்டு இன்னைக்கு முழிச்சிட்டு உட்காந்துருக்கிறேன். நான் விற்ற ஐம்பத்தி நாலு கிராம் தங்கம் மூணு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய்க்கு தான் விற்றேன். ஆனால் இன்னைக்கு அதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை ஏழு லட்சம், செய்கூலி சேதாரமெல்லாம் போட்டால் ஒரு ஏழு எட்டு லட்ச ரூபா வேணும். வெறும் மூன்றரை லட்ச ரூபாய்க்கு விற்றேன். இன்னைக்கு அதோட விலை பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபாய்க்கு மேலே வரும். அதனால் பார்த்து பண்ணுங்க. காசு எதில் போட்டால் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்றத யூகிச்சு அந்த பொருளாதார நிபுணர்கள் வந்து பேசுகிற வீடியோ, அவங்க கொடுக்குற ஆர்டிக்கல் இதெல்லாம் படிங்க. அதில் என்ன மாதிரி அனுபவம் அதில் அனுபவிச்சிருப்பாங்க, பட்டிருப்பாங்க, இல்லை அதில் லாபம் அடைஞ்சிருப்பாங்க. எல்லாம் கேட்டு தெரிஞ்சு உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை பண்ணுங்க.